Hi friends, welcome to myexam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரயில்வே துறையில் R R B N T P C notification முப்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழுக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. Station master, goods guard, clerk உள்ளிட்ட பலவிதமான பதவிகளுக்கு twelfth, டிப்ளமோ, எனி டிகிரி குவாலிஃபிகேஷனுக்கு. ஸோ இதுக்கு வந்து யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படின்னா இது பண்ணணும் அப்படின்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டாச்சு. ரெண்டாவது இது எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டாச்சு. ஸோ இது வரைக்கும் அது தெரியாதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கு பிறகு இந்த வீடியோ பார்த்துக்கோங்க, இல்லைனா உங்களுக்கு இந்த வீடியோ புரியாது. ஸோ இந்த வீடியோலனா நீங்கள் அந்த வீடியோவில் எந்த டவுட்ஸ்னால் கேட்குறீங்க அதை பொறுத்து அதுக்கான பதில்கள் எல்லாமே இந்த வீடியோவில் நான் கொடுக்க போகிறேன். ஸோ இது வரைக்கும் இப்படி ஒரு வேலை வந்திருக்கு அப்படின்னு தெரில அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான நம்ம வீடியோ போட்டிருக்கோம். மார்ச் முப்பத்தொன்று லாஸ்ட் டேட்டு, அதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆயிரும். தகுதியும் விருப்பமும் இருந்துச்சுன்னா மார்ச் முப்பத்தொன்று லாஸ்ட் டேட், அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம மெடிக்கல் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் இந்த சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸு, குவாலிஃபிகேஷனு உள்ளிட்ட பல விதமான டவுட்ஸ்க்கான விளக்கங்கள் இதில் இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. கல்வி தகுதியை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ இந்த என்டிபிசி வேகன்சிக்கு twelfth படிச்சவங்க எலிஜிபிள் தான், டிப்ளமோ படிச்சவங்க எலிஜிபிள் தான், எனி டிகிரி படித்தவங்களும் எலிஜிபிள் தான். ஸோ டிப்ளமோ படித்தவங்க எலிஜிபிள் தான். நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது அந்த twelfth detail கேட்கும்போது அந்த இடத்துல உங்களோட டிப்ளமோ பர்சன்டேஜ் கொடுத்துக்கோங்க. ரெண்டு இடத்துல இதே மாதிரி கொடுக்க வேண்டியிருக்கும். ஃபஸ்ட்டு கொடுக்க வேண்டியிருக்கும், அதுக்கு பிறகு பேமெண்ட் பண்ண பிறகு உங்களோட அகாடமிக் குவாலிஃபிகேஷனை ஃபில் ஃபில் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அந்த இடத்துல twelfth ஆர் ஈக்குவலண்ட் அந்த டீட்டெயில் கேட்கும். ஸோ அந்த இடத்துல உங்களோட diploma percentage and dip diploma details எல்லாம் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னாலே தெரியும், மொத்தம் பதிமூணு போஸ்ட் இருக்குது. ஸோ இந்த பதிமூணு போஸ்ட்டில் ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. கேட்டகரி ஏ பொறுத்த வரைக்கும் ஒரு ஐந்து போஸ்ட் இருக்குது. இந்த கேட்டகரி ஏ பொறுத்த வரைக்கும் twelfth மட்டும் படித்தவங்க எலிஜிபிள், இன்னும் டிப்ளமோ மட்டும் படித்தவங்க எலிஜிபிள். அந்த மாதிரி சிலவங்க twelfth மட்டும் தான் படிச்சிருப்பாங்க, சிலவங்க டிப்ளமோ மட்டும் தான் படிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க அந்த அஞ்சு போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். சார் கீழே உள்ள எட்டு போஸ்ட் வந்து எனி டிகிரி குவாலிஃபிகேஷன். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பதிமூணு போஸ்ட்டுக்குமே எலிஜிபிள். ஏன்னா வந்து டிகிரி எப்படி படிப்பாங்க, டென்த்து படிச்சு twelfth படிச்சுட்டு படிச்சிருப்பாங்க, இல்லைன்னா டிப்ளமோ படிச்சுட்டு படிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் டிகிரி படிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த பதிமூணு போஸ்ட்டுக்குமே நீங்கள் எலிஜிபிள் தான். இல்லை நான் டென்த்து twelfth மட்டும் தான் படிச்சிருக்கேன், வெறும் twelfth மட்டும் தான் படிச்சிருக்கேன், இல்லைனா டிப்ளமோ மட்டும் தான் படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் அந்த அஞ்சு போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். ஸோ நிறைய பேர் கேட்குற கேள்வி, இந்த ரெண்டுத்துக்கு நான் தனித்தனியாக அப்ளை பண்ணுமா அப்படின்னா கேட்கவே கூடாது. ஏன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போதே ஃபஸ்ட்டு இது ஸ்டெப்லேயே கேட்கும், நீங்கள் twelfth ஆர் ஈக்குவலண்டில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களா, இல்லை டிகிரி ஆர் ஈக்குவலண்டில் அப்ளை பண்ணுறீங்களா, அந்த மாதிரி கேட்கும். ஸோ இப்படி கேட்கும். இதில் வந்து வெறும் நீங்கள் twelfth வெறும் டிப்ளமோ மட்டும் தான் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் மேலே உள்ள ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. நீங்கள் டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா கீழே உள்ள ஆப்ஷன் கொடுத்துருக்கோங்க. ஸோ நீங்கள் மேலே உள்ள ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மேலே உள்ள அந்த அஞ்சு போஸ்ட் இருக்குல்ல அதுக்கு மட்டும் எலிஜிபிள். ஸோ கீழே உள்ளது நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து அந்த பதிமூணு போஸ்ட்டுக்குமே எலிஜிபிள். ஒருவேளை நீங்கள் இப்போ டிகிரி படிச்சிருந்தீங்கன்னா கீழே உள்ளது கொடுத்துக்கோங்க. ஸோ ஃபைனல் இயர் டிகிரி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ வந்து நீங்கள் வந்து not eligible. ஏன்னா அவங்க மார்ச் முப்பத்தொன்னுக்குள்ளே நீங்கள் பாஸ் ஆயிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபைனல் இயர் படிக்கிறீங்கன்னா இந்த எட்டு போஸ்ட்டு தான் not eligible. நீங்கள் எப்படியுமே twelfth இல்லைனா டிப்ளமோ படிச்சுட்டு தான் அந்த டிகிரிக்கு வந்திருப்பீங்க.
ஸோ அதனால் நீங்கள் இப்போ ஃபைனல் இயர் டிகிரிக்கு not eligible அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அஞ்சு போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். ஸோ நீங்கள் இதுக்கு கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுத்துக்கும் தனியாக அப்ளை பண்ணுமான்னு நிறைய பேர் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த தனியானா அப்ளை பண்ண வேண்டாம். இந்த பதிமூணு நீங்கள் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே நான் சொன்ன மாதிரி, ஸோ இந்த ரெண்டில் நீங்கள் எதுக்கு கொடுக்குறீங்களோ, ஸோ இதுக்கு என்னென்ன போஸ்ட்னா எலிஜிபிள், அந்த பதிமூணு போஸ்ட்டில் எதுக்குன்னா நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறது அதுவே காட்டிடும். ஸோ அதில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிடும். நீங்கள் தனியானா அப்ளை பண்ண வேண்டாம், ஒரே அப்ளிகேஷன் தான் பண்ண போகிறீங்க. எதுக்குன்னா எலிஜிபிள்னு காட்டிடும். ஸோ அதில் எந்த வேலை எனக்கு முதல்ல வேணும், ரெண்டாக வேணும் அப்படின்னு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க போகிறீங்க. ஸோ எல்லாமே அந்த அப்ளை வீடியோவில் இருக்குது. ஸோ அடுத்ததாக வயது. ஸோ நிறைய பேர் ஒரு டேட்டா கொடு டேட்டா பற்றி கொடுத்துட்டு நான் பண்ணலாமா நான் பண்ணலாமான்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கான சொல்யூஷன் சொல்கிறேன். ஸோ இந்த டீட்டெயிலாம் ஃபுல்லாக தெரியும்னா நம்ம ஃபுல் விவர வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்தா தான் இந்த வீடியோ புரியும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு என்ன புரியலன்னு மறுபடியும் கமெண்ட் பண்ணாதீங்க, அந்த ஃபுல் விவர வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ மேலே உள்ள அஞ்சு போஸ்ட்டுக்குமே பதினெட்டுலேருந்து முப்பது அந்த கே வயசு கேட்டகரி கொடுத்துருக்காங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு கணக்குப்படி. கீழே உள்ள எட்டு போஸ்ட்டுக்குமே பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணுன்னு வயசு கொடுத்துருக்காங்க, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு கணக்குப்படி. ஸோ இந்த மேக்ஸிமம் வயது இருக்குல்ல, அந்த பதினெட்டுலேருந்து முப்பது வந்து மேக்ஸிமம் வயது. இதில் பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு முப்பத்தி மூணுங்கிறது மேக்ஸிமம் வயது. ஸோ இந்த மேக்ஸிமம் வயதுலேருந்து ரிலாக்ஸேஷன் வேறு கொடுப்பாங்க. ஓபிசிக்கு ஒரு மூணு வருஷம், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. ஸோ ஓபிசி கேண்டிடேட்னா முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இதுக்கு பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து முப்பத்தாறு வயசு வரைக்கும் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. இந்த பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு ஒரு பத்து வருஷம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியுமே ரிலாக்ஸேஷன் இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி நம்ம சொல்லியிருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. ஸோ இது எப்படி செக் பண்ணுறது நிறைய பேருக்கு கேட்குறீங்க. இப்போ உங்களோட டே இதுக்கு செக் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, உங்களோட டேட் ஆஃப் பர்த் உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது இவங்க கேட்டிருக்க அந்த டேட்டு, உங்களோட டேட் ஆஃப் பர்த் ஒரு டேட் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இவங்க கேட்டிருக்க டேட்டு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ நெட்டில் வந்து ஏஜ் கேல்குலேட்டர்னு சும்மா கூகுளில் நீங்கள் டைப் பண்ணாலே ஒரு வெப்சைட் வரும். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா டேட் ஆஃப் பர்த், இதில் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. ஏஜ் வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த டேட் கொடுத்துட்டு கேல்குலேட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த கரண்ட் டைமில் எந்த வயசு வந்திருக்கு, வயசு இருக்குது இந்த டேட்டு படி அப்படின்னு அதுவே காட்டி கொடுத்துரும். ஸோ அதை வச்சு அவங்க சொன்ன வயசு நீங்கள் எலிஜிபிளாக இல்லையா நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்ததான் எல்லாருமே கேட்குற கேள்வி, இந்த கண் பரிசோதனை, இந்த A two B two C two அப்படின்னா கொடுத்துருக்காங்களா, அதில் என்னன்னு கேட்குறீங்க. ஸோ அதை சொல். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு பக்கத்துலேயே இந்த இந்த ஸ்டாண்டர்ட் எனக்கு வேணும், A two B two C டூன்னு அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கான விளக்கம் என்னென்னா இது இவங்களே கொடுத்துருக்குறாங்க. நான் ரயில்வே டிபார்ட்மெண்ட்னா கண்ணு பார்வை ரொம்ப அது அவசியம். ஸோ எனக்கு கண்ணு நல்லா தெரியும், எந்த பிரச்சனையும் இல்லை, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது நோ ப்ராப்ளம். ஸோ அவங்க நார்மலாக இதை பாஸ் பண்ணிடுவாங்க. ஸோ கண் பார்வை பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது ரொம்ப பிரச்ச ஒரு இதாக தெரியும். ஸோ இந்த ஸ்டாண்டர்டில் ஏ டூ வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தால் தான் ஏ டூ இது பண்ண முடியும். ஸோ நீங்கள் கொடுக்கும்போது எந்த போஸ்ட்டுக்கு என்னென்ன மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இப்போ ஸ்டேஷன் மாஸ்டர், டிராஃபிக் அசிஸ்டன்ட் இந்த மாதிரினா ஏ டூ கேட்டிருக்காங்க. ஸோ ஏ டூனா ஸோ இந்த எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க. இந்த ஆறு பை ஒம்பது, ஆறு பை ஒம்பது, ஆறு பை பன்னிரெண்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நான் இப்போ உங்களுக்கு படம் போட்டு காட்டுறேன். ஸோ இப்போ ஏ டூ கேட்டகரிக்கு அது மட்டும் இல்லை, அதை பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கலர் டெஸ்ட் வைக்கிறாங்க, நைட் விஷன் டெஸ்ட் வைக்கிறாங்க. அதாவது சம் கலர் கொடுத்து அதுக்கான வித்தியாசம் உங்களுக்கு சம் இதுலேருந்து ஒரு டிஸ்டன்ஸ்லேருந்து உங்களுக்கு அதை பார்த்து வித்தியாசம் கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி நைட் விஷன் உங்களுக்கு பார்க்க தெரியணும். ஸோ இந்த மாதிரி அம்சம்னா இந்த ஏ டூவில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் கொடுத்துருக்காங்க. அதனால் ஸோ உங்களுக்கு இந்த கண் பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் என்ன ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க.
ஸோ அதே மாதிரி ஏ த்ரீக்கும் அதே மாதிரி நைட் விஷன் அதெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஐசைட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் அதெல்லாம் வந்து ப்ரிஃபரன்ஸும் கொஞ்சம் தள்ளியே கொடுங்க. ஸோ இந்த ஐ டெஸ்ட்டில் ஃபஸ்ட் டெஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு six by six, six by nine, six twelve அந்த மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ இது மட்டும் வைக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு வேறு அந்த colour test, night vision test அதெல்லாம் இருக்குது. ஸோ சில கேட்டகரி சி டூ அந்த மாதிரி இருக்குன்னா இது மட்டும் தான் இருக்குது. ஸோ இவங்க கேட்டு கேட்டிருக்க பொறுத்த வரைக்கும் six by nine, six by twelve தான் கேட்டிருக்காங்க. அதாவது சம் டிஸ்டன்ஸ்லேருந்து இந்த மாதிரி ஒரு சார்ட்டை தொங்க போட்டு விட்ருவாங்க. அந்த சிக்ஸ் பை நைன்னா அதுக்கு நேரம் எந்த எழுத்து இருக்கோ அது வந்து உங்களுக்கு நீங்கள் தெளிவாக தெரியணும். சிக்ஸ் பை டுவெல்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அதே மாதிரி தான் சம் டிஸ்டன்ஸ்லேருந்து நீங்கள் பார்க்கும்போது அந்த அந்த சைஸில் இருக்கிற எழுத்து உங்களுக்கு தெரியணும். ரொம்ப பவர்ஃபுல்னால் சிக்ஸ் பை ஃபைவ் தான். ஸோ அது நல்ல வேளை இவங்க கேட்கல. Six six by five, six by சிக்ஸ்னால் ரொம்ப பவர்ஃபுல் இருக்கிறவங்க. சிக்ஸ் பை நைன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அந்த ந அந்த அந்த பைக்கு கீழே எது ரொம்ப கம்மியாக வருதோ ஸோ அது வந்து பவர் அதிகம்னு அர்த்தம். நம்மளுக்கு கேட்டது வரைக்கும் six by nine, six by twelve தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் சொல்கிறேன், உங்களுக்கு ஐசைட் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எந்த ஸ்டாண்டர்டில் வாரீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு பண்ணிக்கலாம். ஸோ இப்போமே நான் போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பின்னாலேயும் எப்படியும் ம மறுபடியும் கேட்பாங்க. ஸோ அதில் கூட நீங்கள் மாற்றிக்கலாம். ஸ்பெக்ஸ் போட்டவங்க எல்லாமே எலிஜிபிள் தான், ஏ டூ கேட்டகரி தவிர. ஸோ உங்களுக்கு ஐசைட் ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் என்ன ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறத மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட் நிறைய பேர் வேணுமா வேணுமான்னு கே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ எந்த சர்டிஃபிகேட்டுமே தேவையில்லை. அவங்க வெறும் ஸ்கில் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் படிச்சிருக்கணும் கூட அவசியம் இல்லை. நீங்கள் டைப்ரைட்டிங் சிலவங்க டைப்ரைட்டிங்காக படிச்சிருக்கவே மாட்டாங்க, ஆனால் செம ஸ்பீடாக அடிப்பாங்க. அவங்க அவங்க கேட்குறது வந்து ஸ்கில்லு தான். முப்பது வேட் பர் மினிட் அதுதான் கேட்குறாங்க. ஸோ அந்த ஸ்கில் இருந்தாலே நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். மொத்த போஸ்ட்டில் ஒரு பதிமூணு போஸ்ட் இருக்குன்னா அதில் வந்து பாதிக்கு மேலே டைப்ரைட்டிங் போஸ்ட் தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு எனக்கு சுத்தமாக டைப்ரைட்டிங்கே வராது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த டைப்ரைட்டிங் போஸ்ட்டை ஃபுல்லாக அந்த ப்ரிஃபரன்ஸை கீழேயாக கொடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் டைப்ரைட்டிங் படிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ஸ்கில் மட்டும் இருந்தால் போதும், சர்டிஃபிகேட்டும் தேவையில்லை. கல்வி தகுதியில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ஸோ twelfth அல்லது டிப்ளமோவில் மினிமம் நீங்கள் ஐம்பது சதவீதம் மதிப்பெண் எடுத்திருக்கணும். So S C, S T, P W D, ex-serviceman candidate எல்லாத்துக்குமே நீங்கள் twelfth அல்லது டிப்ளமோக்கு மேலே படிச்சிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஐம்பது சதவீதம் மதிப்பெண் தேவையில்லை. ஸோ அடுத்தது எல்லாருக்குமே ஒரு டவுட், இந்த O B C, E W S, economically weaker section. So இந்த இதுக்கு பதில் நம்ம சொல்லுவோம். ஸோ ஓபிசி அப்படிங்கிறது பிசி, எம்பிசி, டிஎன்சி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிசி, எம்பிசி, டிஎன்சி சொல்லுவாங்க. ஆனால் வந்து அந்த மூணு கேட்டகரி மொத்தமாக சேர்த்து வந்து ஓபிசின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கணும். ஆனால் இப்போதைக்கு வாங்கணும்னு அவசியம் இல்லை, பின்னாடி வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு எக்ஸாம் முடிஞ்ச பிறகு நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இருபது நாளுக்குள்ளே வந்துடும். ஸோ எல்லாருமே நான் கிரிமி லேயர் தான் வாங்குவாங்க. ஸோ நான் கிரிமி லேயர் அப்படிங்கிறது ஸோ உங்கள் வருட ஃபேமிலி வருட வருமானம் எட்டு லட்சத்துக்கு கீழே இருக்கணும். ஸோ அடுத்து இப்போ புதுசாக ஒரு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துருந்தாங்க, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். ஸோ இதுக்கு யாருன்னா எலிஜிபிள் அப்படின்னா ஜென்ரல் கேண்டிடேட் மட்டும் தான் எலிஜிபிள். அதாவது ஓசிஏ அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல. ஸோ மற்ற எல்லாத்துக்குமே ரிசர்வ் ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ அந்த ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு மட்டும் தான் இந்த இடபிள்யூஎஸ் போஸ்ட்டுக்கான எலிஜிபிள் இருக்குது. இதுக்கான தகுதி நீங்கள் ஜென்ரல் கேண்டிடேட்டாக இருக்கணும். ரெண்டாவது உங்களோட ஃபேமிலி வருட வருமானம் எட்டு லட்சத்துக்கு கீழே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய டீட்டெயில் அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு லேண்ட் அஞ்சு ஏக்கருக்கு மேலே இருக்கக்கூடாது, சாரி பிலோ அஞ்சு ஏக்கர். ஸோ இந்த மாதிரி எல்லாமே டீட்டெயில் அதில் கொடுத்துருக்காங்க.
இதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து யார்கிட்டனா வாங்கலாம் அப்படிங்கிறத இந்த நோட்டிஃபிகேஷனில் பதினாலாவது பேஜ் பேஜில் இருக்குது. ஸோ பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்து நெட் ப்ராப்ளம். ஸோ நிறைய பேருக்கு நான் லாகின் பண்ண முடியல, பேமெண்ட் பண்ணிட்டேன், அந்த பிரச்சனை வருது இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இன்றைக்கி காலையிலேயும் அந்த பிரச்சனை இருந்துச்சு, மத்தியானம் இல்லை. ஸோ சம்டைம்ஸ் இருக்குது, சம்டைம்ஸ் இல்லை. ஸோ அதனால் எப்போ கரெக்டாக இருக்கோ அப்போ பண்ணிக்கோங்க. ஏர்லி மார்னிங் நான் மிட் நைட்டே ட்ரை பண்ணிக்கோங்க. ஒன்றும் அவசரம் இல்லை, பயப்படனா வேண்டாம். லாகின் ஆகும், சில இது காலையில் ஆகலை மத்தியானம் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஆகாதுன்னா இன்னும் இன்னொரு டைமில் ஆகும். ஓகே. ஸோ அடுத்ததாக ஃபோட்டோவில் வந்து நேமு மற்றும் அந்த ஃபோட்டோ எடுத்த தேதி பிரிண்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படின்னா தேவையில்லை. ஸோ அவங்களே சாம்பிள் ஃபோட்டோ காட்டிட்டாங்க. ஸோ அதில் எப்படி இருக்கோ நீங்கள் அதே மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஸோ எப்படி இருக்கணும் அவங்களே நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு சாம்பிள் ஃபோட்டோ காட்டுவாங்க. ஸோ இந்த மேலே இருக்கிற இந்த மூணு ஃபோட்டோ மாதிரி உங்கள் ஃபோட்டோ இருக்கலாம். ஸோ இந்த கீழே இருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ இருக்கக்கூடாது. பிளாக் அண்ட் ஒயிட்டு, கர்ச்சிப் கட்டுறது, செல்ஃபி எடுக்கிறது, ஸோ பிளர் ஃபோட்டோ இந்த மாதிரினா இருக்கக்கூடாது. மேலே இருக்கிற இந்த மூணு மாதிரி உங்கள் ஃபோட்டோ இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். நான் முதல்ல சொல்லிட்டேன், நீங்கள் வந்து ஒரே அப்ளிகேஷன் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. அதில் நீங்கள் என்னென்ன போ நீங்கள் கொடுக்குற குவாலிஃபிகேஷனுக்கு என்னென்ன போஸ்ட் எலிஜிபிள்னு அதிலேயே காட்டிடும் நீங்கள் செலக்ட் பண்ணுற ஆர்ஆர் ஆர்ஆர்பிக்கு. ஸோ அந்த போஸ்ட்டுக்கு எந்த போஸ்ட் எனக்கு ஃபஸ்ட்டு வேணும் அது அதை வந்து நீங்கள் ப்ரிஃபரன்ஸாக கொடுக்கணும். ஸோ இது எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறத நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற வீடியோலேயே நான் போட்டிருக்கேன். ப்ரிஃபரன்ஸுங்கிறது நிறைய விதத்தில் சொல்லலாம். சம்பளத்தை வச்சு சொல்லலாம். எனக்கு இந்த சம்பளம் அதிகமாக இருக்குது, ஸோ இதை தான் எனக்கு முதல்ல கிடைக்கணும், ரெண்டாவது கிடைக்கணும், மூணாவது கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் செட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு எது செட் ஆகுதோ ஸோ அதை பற்றி நீங்கள் இப்போ ப்ரிஃபரன்ஸாக கொடுத்துக்கோங்க. ஸோ எப்படி கொடுக்குறதுங்கிறது அந்த அப்ளை பண்ணுற வீடியோவில் இருக்குது. ஸோ ஐ ப்ராப்ளம் ஹெவியாக இருக்கிறவங்க அப்படின்னா வந்து ஸ்டேஷன் மாஸ்டராக ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக கொடுக்காதீங்க, நல்லா இருக்கிறவங்க மட்டும் கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா உங்கள் ஸ்டாண்டர்ட் செக் பண்ணி அந்த ஏ டூ இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் கொடுத்துக்கோங்க. லாங்குவேஜ் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு டவுட்டு. ஸோ நீங்கள் வந்து எல்லா லாங்குவேஜ்லுமே எழுதிக்கலாம். நீங்கள் இப்போவுமே தமிழ் செலக்ட் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் எந்த லாங்குவேஜ்னாலும் எழுதிக்கலாம். மொத்தம் உங்களுக்கு ஒருவேளை அந்த கொடுக்குற டைமில் உங்களுக்கு எல்லாமே முன்னக்கூட்டியே நீங்கள் எழுதி முடிச்சிட்டிங்கன்னா ஒவ்வொரு லாங்குவேஜில் நீங்கள் வந்து செக் பண்ணி விளையாட்டு கூட இருக்கலாம். ஸோ இந்தந்த லாங்குவேஜில் இந்த கொஷின் எப்படி இருக்கும் அப்படி கூட நீங்கள் செக் பண்ணி விளையாண்டுக்கலாம். ஸோ அதனால் லாங்குவேஜ் பற்றி கவலை இல்லை, நீங்கள் தமிழ்லேயே எழுதிக்கலாம். தமிழ் எழுதலாம், நீங்கள் எந்த லாங்குவேஜ்னாலும் எழுதிக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நீங்கள் கேட்ட ஒரு சில சந்தேகங்களுக்கான பதில் சொல்லியாச்சு. ஸோ இனிமேல் எந்த சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா ஸோ இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் கேட்குற டவு டவுட்டை பொறுத்து. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.